காவல்துறை அதிகாரி உங்க அம்மா இல்லைன்னு கேக்குறாரு. என்ன அர்த்தம்? கேளுப்பா, கேளு, சொல்லிப்பா, கேளுப்பா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். வேலூர்ல வன்னியர் சமூகத்துடைய திருவிழாவில் மீண்டும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அணைக்கட்டு தொகுதி இலவம்பாடி அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு கிராமத்துல நேற்று இரவு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து அந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாங்க. அந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சியில ராசுபடையாட்சி பாடல் வந்து ஒளிபரப்பு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து மிகப்பெரியதாக வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நீங்க இந்த பாடலை போடக்கூடாது அப்படின்னு சொன்னது மட்டும் கிடையாது, அங்க காவல்துறை அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தையே வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருக்காங்க. அதன் பொருட்டாக அங்க இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் இருந்து அங்க இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வரைக்குமே வந்து காவல்துறையோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோதல் போக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. எப்படியாவது வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சியை நிகழ்த்த விடக்கூடாதுன்றது ஒரு புறம் இருக்க, வன்னியர் சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நோக்கி காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணியமான பதவியில இருந்துகிட்டு கெட்ட வார்த்தையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறதெல்லாம் என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் ராசுபடையாட்சி பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பு செய்யக்கூடாது அப்படின்னு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் வந்து காவல்துறை அதிகாரிகள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கா? நான் கேட்கறேன். நான் இதால வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும் நான் கேட்கறேன். வேண்டுமென்றே வந்து பார்த்தீங்கன்னா ராசுபடையாட்சி பாடலோ இல்ல வீரப்பனாருடைய பாடலோ ஒளிபரப்பு செஞ்சா வருஷத்துல ஒரு நாள் என்னைக்கோ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற 2 மணி நேரத்துல அந்த பாடல் வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து பாடிட்டு அவன் வந்து எகிரிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிட போறான். அந்த விஷயம் முடியறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அதை தடுக்கிறீங்க? தடுத்தது மட்டும் கிடையாது, அங்க இருக்கிற மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஏளனப்படுத்தியும் கொச்சைப்படுத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தையில வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துறீங்க? அதே வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணியமிக்க வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகளா இருக்கிறீங்களே, உங்களை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வைத்தார்கள் அப்படின்னா உங்களால் அதை வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக் கொள்ள முடியுமா? நான் கேட்கிறேன். நான் ஏன் இது போன்ற வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க? ஏன், என்ன நோக்கம், என்ன விஷயம்? ஏன் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடல் பாடல் நிகழ்ச்சியில ராசபடையாட்சி பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பு செய்யக்கூடாதா? நான் கேட்கிறேன். ஏன் பண்ணக்கூடாதா? அப்படியாப்பட்ட விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க தடுக்கப்பட்டிருக்கா? என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூழல்? இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா 10 நாட்களுக்கு முன்னாடி வாணியம்பாடியில இப்படியாப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தது. அதற்கு நம்ம வந்து ஒரு காணொலியை பதிவு பண்ணோம். அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் பகுதியில ஒரு அணைக்கட்டு தொகுதியில விரிஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற காவல்துறைக்கு உட்பட்ட பகுதியா இருக்கிற இலவம்பாடி அப்படின்னு சொல்லப்படுகின்ற கிராமத்துல நேற்று நடந்த வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்திலையும் இதே போக்கை வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து கையாண்டிருக்கு.
இன்னும் சில இடங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வேலைகளை வந்து தொடர்ச்சியாக காவல்துறை பண்ணிட்டே இருக்கு. வன்னியர்களுடைய எழுச்சியோ வன்னியர் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா தனக்குன்னு வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருந்துருவானா? அந்த 5 நிமிஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இப்படியாப்பட்ட வந்து விஷயத்தோட வந்து தடுக்கிறீங்க? என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா விஷயம்? பாதுகாப்பு கேட்டுதான் வந்து நாங்கள் ஆடல் பாடல் நிகழ்ச்சியை ஏற்படுத்துறாங்க, வைக்கிறாங்க. அங்க பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வரும் அப்படின்னா நீங்க அதை தடுத்து நிறுத்த வேண்டிய சூழல் தானே இருக்கு. அதை விட்டுட்டு வந்து நீ வீரப்பன் பாட்டை போடக்கூடாது, நீ ராசுபடையாட்சி பாட்டு போடக்கூடாது, நீ இதெல்லாம் போடக்கூடாது, அதையெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு ஏன் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு மட்டும் இப்படியாப்பட்ட சட்டத்திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா வகுக்கிறீங்க? மற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்திட்டங்கள் கிடையாதா? மற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஆடல் பாடல் நிகழ்ச்சியை வச்சு எதை வேணாலையும் பண்ணலாம், என்ன ஒரு புரட்சியை வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா செய்யலாம். வன்னியர்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஏன் எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வன்மத்தோட வன்னியர் சமூகத்தை நோக்கி இப்படி எல்லாம் இருக்கீங்க? இதை நாம தொடர்ச்சியா கேட்க வேண்டியிருக்கு. இதை நாம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடந்து கடந்து போறதுனால இது தொடர்ச்சியா எல்லா ஊர்களையுமே பரவிட்டே இருக்கு. அனைத்து ஊர்களில் இருக்கிற காவல்துறைக்கு உட்பட்ட எல்லாருமே இதே விஷயத்த பண்றீங்க. ஒரு 5 நிமிஷம் பாட்டு இது. அந்த பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய தம் கட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை இப்படியாப்பட்ட ஒரு முட்டுக்கட்டையை வன்னியர் சமூகத்துக்கு எதிராக பண்ணுது? இதனால வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு ஏற்படாதா? இதனால பிரச்சனைகள் வராதா? இந்த பிரச்சனையில வந்து பார்த்தீங்கன்னா எப்படி காவல்துறை பொதுமக்களை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தையில பேசலாம்? அதுக்கு ரைட்ஸ் இருக்கா உங்களுக்கு? அப்படியாப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் ஏதாவது சொல்லுதா? நீங்க எல்லாம் வந்து பொதுமக்களை பார்த்து கெட்ட வார்த்தையில பேசலாம் அப்படின்னு எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கா? நீங்க தான் கண்ணியமா நடந்துக்கணும். நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு கண்ணியத்தை வந்து பார்த்தீங்கன்னா கத்துக் கொடுக்கணும். அப்படியாப்பட்ட ஒரு பதவியில இருக்கிற நீங்க எல்லாம் இப்படியாப்பட்ட வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி பேசலாமா? அப்ப அங்க இருக்கிற மக்களுக்கு கோவம் வராதா?
காவல்துறை அதிகாரி உங்க அம்மா இல்லன்னு கேக்குறாரு, என்ன அர்த்தம்? கேளுப்பா, கேளு, சொல்லிப்பா, கேளுப்பா. ஏன் ஓரா பேசுற?
அவர்கள் வந்து கொஞ்சம் எதிர்த்து பேச மாட்டார்களா? சொல்லுங்க பார்க்கலாம். எதிர்த்து பேசிட்டாங்க அப்படின்னா வன்னியர் சமூகமே இப்படித்தான், வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதி வெறியோட சுத்துறாங்க அப்படின்னு வன்னியர்கள் மேல வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியா அந்த முகாந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு நீங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்துருவீங்க. இதை புடிச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால உட்காந்துக்கிட்டு சில தற்குறிகளை வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு திரிவானுங்க. ஏன் இந்த வந்து பார்த்தீங்கன்னா விஷயம்?
ஏன் இந்த வந்து பார்த்தீங்கன்னா பாரபட்சம்? ராசுபடையாட்சி பாடல் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற சினிமா துறையிலிருந்து இங்க இருக்கிற தணிக்கைத்துறை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடலுக்கு உரிமம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கு. எங்க வேணாலும் பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிதான் அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்துல ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சியில பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு காவல்துறைக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. புரியுதுங்களா? இதை ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிந்து கொள்ளணும், அனைத்து மக்களும் புரிந்து கொள்ளணும், முக்கியமா வன்னியகுல சத்திரிய இளையோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளணும். அனைத்து இடங்களிலுமே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் கண்ணியமாக தான் நடக்கிறார்கள். ஆனா வன்னியர்களை நோக்கி தான் இப்படியாப்பட்ட விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை பதிவு பண்றேன். அதே போல இந்த சம்பவத்தை அந்த ஊர் பகுதியை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா தம்பி ஒரு எடுத்து எனக்கு அனுப்பியிருந்தாரு. அந்த தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வாழ்த்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறேன். முடிந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை கிட்ட இப்படியாப்பட்ட விஷயங்கள்ல ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு முன்னாடியே சொல்லிடுங்க. புரியுதுங்களா? அவர்கள் வந்து இதை தடுக்க முற்பட்டா நீங்க நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் போய் இதற்கான வந்து பார்த்தீங்கன்னா பர்மிஷனை நம்மளால வாங்க முடியும். புரியுதுங்களா? இதை வாங்கி அவங்க கிட்ட கொடுத்துட்டு நாம வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆடல் பாடல் நிகழ்ச்சியை நம்ம வச்சுக்கலான்ற ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் இந்த காணொலி மூலமாக சொல்லிக் கொள்றதுல விமல்வர்மன் கடமை பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பேர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.